என்ன தாத்தா, மருந்து சீட்டை வச்சுக்கிட்டு ரொம்ப நேரமா யோசனையில இருக்கீங்க? உடம்புக்கு என்னாச்சு?
உடம்புக்கு ஒன்றும் இல்லை தம்பி, ஆனா மனசு தான் பாரமா இருக்கு. மாசம் அரசாங்கம் தர்ற அந்த ஆயிரத்தி இரநூறுவா பணத்தை வச்சு மருந்து மாத்திரை வாங்குறதா இல்ல சோத்துக்கு வழி பார்க்கறதான்னு தெரியல. கை காசு கரைஞ்சு போச்சு தம்பி.
இன்னைக்கு வந்த புது அறிவிப்பு பற்றி தெரியுமா தாத்தா? உங்க கஷ்ட காலம் முடிய போகுது. நம்ம eps ஐயா உங்கள மாதிரி பெரியவங்களுக்காவே ஒரு சூப்பர் அறிவிப்பை ரெண்டாம் கட்ட வாக்குறுதியா சொல்லியிருக்காரு.
என்ன தம்பி சொல்ற?
ADMK ஆட்சி அமைஞ்சதும் முதியோர், விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள் வாங்கும் ஓய்வூதிய தொகை ஆயிரத்தி இருநூறு ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாயா உயர்த்தப்படும் சொல்லிட்டாரு.
அது கிடைச்சா யாரு கையும் எதிர்பார்க்காம என் மருந்து செலவையும் சாப்பாட்டு செலவையும் நானே பார்த்துப்பேன்.
ஆமா தாத்தா, இது சும்மா பேச்சில்ல, ஏழைங்களோட வாழ்க்கையில விளக்கேத்துற வாக்குறுதி.
பெத்த புள்ளைங்க கைவிட்டாலும் நான் இருக்கேன்னு நம்ம எடப்பாடியார் ஆதரவு கரம் கொடுத்திருக்காரு. வயசான காலத்துல எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இது பெரிய நிம்மதி. ஏழைகளோட கண்ணீரை துடைக்கிற அந்த மனுஷன் நல்லா இருக்கணும்.